ஏ யோகா, 4 5 ஸ்டார் கூட.
நாலாமா?
ஆமா. ஏ சுரேஷ், எங்கடா இருக்க? நேத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்ல.
ஏ இந்தாமா. அட பயமில்லைங்களா?
எக்ஸ்கியூஸ் மீ, நாட்டுப்பழமா?
பார்த்தா எப்படி தெரியுது?
Sorry brother,
பழமே பார்த்ததுல இருக்கு. ஹலோ ஹலோ ஹலோ, வேணுங்கிற பழத்தை நறுக்குன்னு பிக்கணும். இப்படி வர்றேன் பூரா நசுக்கி நசுக்கி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது பிக்கும் போது வடியுது, விற்கும் போது வடியுது. கடைசியில் பஞ்சாமரத்துக்கு அடிமாட்டு வேலை கேட்கறாங்க.
I am very sorry brother.
Ah
Railway time டேபிளா?
ஆமா.
கொஞ்சம் ட்ரெயின் டைமிங் பார்த்து சொல்ல முடியுமா?
ஏன் உனக்கு படிக்க தெரியாதா?
எனக்கு தமிழ் பேச தான் தெரியும், படிக்க தெரியாது.
ஆஹா, சரி, இப்ப என்ன படிக்கணும்?
ட்ராண்ட்ரம் எத்தனை மணிக்கு?
சாயங்காலம் 7:30 மணிக்கு,
நெல்லை எக்ஸ்பிரஸ் பார்க்காமலே இவ்வளோ மனப்பாடமாக சொல்கிறீங்க.
நைட்டு 9 மணிக்கு. உன்ன மாதிரி லட்சம் பேருக்கு சொல்லிட்டு இருக்கலாம், அதையும் பார்க்கணும்.
கோயம்புத்தூருக்கு
ப்ளூ மவுண்டன் 8:30, சேரன் 9,
8:30 ப்ளூ மவுண்டன், சேரன் 9 மணிக்கு. அப்போ 9 மணி சேரன் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ வைகை
வைகை மத்தியானம் 12:30 மணிக்கு.
அப்போது 8ல் 4 போச்சுன்னா பாக்கி 4.
என்ன பேச்சு ஆள் ஒரு சைஸாவே இருக்கானே.
அப்போ அதான் கரெக்டாக இருக்கும். ஓகே,
என்ன 8ல 4 ஓவரு 4 பாக்கி?
அது வேறு விஷயம் பிரதர். ட்ரெயின் டைமிங் சொன்னதுக்கு ரொம்ப thanks.
Hello hello, பழம் தின்னதுக்கு காசு
சாரி பிரதர், நான் பணம் எடுத்துகிட்டு வரல, நாளைக்கு வந்து தந்துடுறேனே.
தெரிஞ்சவனுக்கே நான் கடன் கொடுக்கறது இல்ல, தெரியாத உன்னை நான் எப்படி நம்புறது?
ஒரே ஒரு பழம் தானே பிரதர் சாப்பிட்டேன்.
ஒரு பழமா இருந்தாலும் அது ஏன் பழம் இல்ல?
ஆமாம் இல்லை, நார்த்தில் 4 ட்ரெயினுக்கு வச்சுட்டோம், சவுத்தில் 4க்கு 1 விற்க முடியாமல் போயிடும் போல இருக்கு. அந்த ஒன்று இவனுக்கு வச்சிட வேண்டியதுதான். இந்தா வச்சுக்கோ.
என்ன உருண்டையா இருக்கு? சீத்தா பழமா?
வெடிகுன்றா என் வேம்பு.
வெடிகுண்டா? ஆமா, நீ யாரா?
தீவிரவாதி.
தீவிரவாதியா? ஐயோ! அப்பாடா, என் நாட்டுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை செஞ்சுட்டப்பா. தீவிரவாதி செத்துட்டான், தீவிரவாதி செத்துட்டான். வந்தே
நீயும் நானும் அடிச்ச லூட்டிய நினைச்சு பார்த்து பார்த்து ரசிச்சேன். கடைசியா நீ பேசின பேச்சு என்ன ரொம்ப பாதிச்சிருச்சுடா. வருஷம் 365 நாளும் இந்த செமஸ்டர்ல நான் அப்பீட்டு தான். ஏய், என்னடா இது? டேய், நீ யாருடா? நீ இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் தானே? பசங்க ஒருத்தனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீ பார்த்துக்கிட்டு எந்த ரியாக்ஷன் இல்லாம கண்ணை மூடிட்டு இருக்க. நீ மனுஷன் தானே இல்ல ஜடமா? எனக்கு இப்ப தெரிஞ்சே ஆகணும். திரும்ப கண்ணை முடிக்கிறியா? கேட்டதுக்கு பதில் பேச மாட்டியா? நீ பேச வேணாம்டா, பேசவே வேணாம். ஆனா உன்னை பேச வைப்பேன்டா, வைப்பேன்.
என்னடி ஒரே ட்ரையா இருக்கு? நம்ம ரேஞ்சுக்கு ஒரு ஸ்மார்ட்டான பசங்களையும் காணோம்.
எல்லாரும் லீவ் போட்டாங்களோ?
கொஞ்சம் இருங்கடி, எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
ஏய், என்னடி என்னடி தோணுது?
யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க, இது ஒரு மேட்டரே இல்ல.
சரி சரி, மேட்டர் என்னடி?
சூப்பர் XXX CD ஒன்னு இருக்குது, போட்டு பார்க்கலாமா?
என்னது ட்ரிபிள் எக்ஸா?
ஆமா ஆமா. ஏய், நான் இப்ப பிஸி ஆயிட்டேன், நீங்க யோசிச்சு வைங்க, இப்ப வந்துடுறேன்.
எங்களுக்கு தெரியாம பிஸி ஆயிட்டியா?
Yes yes. மௌனம் உனக்கு மட்டும் சொந்தமானது இல்ல, அது பொதுவானது.
ஹலோ, யாரு?
நான் தான் பேசுறேன்.
நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கேம்மா.
அக்கா, மாமா, ரம்யா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா.
சரிப்பா, வேற ஒண்ணும் இல்லையே, வச்சிடுவா.
அம்மா அம்மா வச்சிடாதீங்க, போய் பாத்தீங்களா? Hello hello.
ஏண்டா உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் உரைக்காதா? அம்மாக்கு போன் பேசாத போன் பேசாதன்னு எத்தனை தடவை சொல்லிருக்கேன், நீ பாட்டு திரும்ப திரும்ப போன் பேசிட்டு வந்திருக்க. என்ன பைத்தியக்காரின்னு நினைச்சிட்டியா? இவ என்ன சொல்றது நாம என்ன கேக்குறதுன்னு? தோபார், என் பேச்சு கேட்டுட்டு ஒழுங்கா இங்க இருக்கிறதா இருந்தா இரு, இல்லனா எங்கேயாவது போயிடு. அதை விட்டுட்டு தேவையில்லாம எனக்கு பிபி ஏத்திக்கிட்டு.
ஏய், என்ன பாச்சு? Cool down, cool down. Hey, என்னாச்சு?
இல்லைங்க, இவ அம்மாக்கு போன் பண்ணி அவங்கள டென்ஷன் ஆக்கி அவங்க என்கிட்ட டென்ஷனா பேசுறாங்க, அதை தான் கேட்டேன். அதுக்கு இவனுக்கு கோவம் வந்துடுச்சு.
அது எப்படி சொல்றது எப்படி கேட்கறதுன்னு ஒரு முறை இல்லையா? பிரசாந்த் கோவப்பட்டா அதுல ஒரு நியாயம் இருக்கும். சாரி பிரசாந்த், அவளுக்கா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரிலாக்ஸ் பிரசாந்த், ரிலாக்ஸ். சரி வா, நம்ம வெளியே போய் பேசுவோம். ஹே, வரேன்.
அப்பா பாப்பா பாப்பா, நீங்க போட்ட சண்டையில நான் டென்ஷன் ஆயிட்டேன்பா. ஒரு பெக்கு போட்டாதான் சரியா இருக்கும். நீ என்ன சாப்பிட்ற?
சாரி அங்கிள், நான் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறது இல்லை.
நல்ல விஷயம்தான். எங்க இந்த பேரர்?
Yes sir.
ஒரு director special large, ஒரு Pepsi.
Okay sir. Okay sir.
Okay, right.
Thank you sir.
Prashanth,
Ah
Prashanth, pep up man, Pepsi. <laughs> Yes, cheers.
cheers. Health for wealth.
For health and wealth. <laughs> ஏய் பிரசாந்த், எங்க போற?
சாரி, ஃப்ரெண்டு நினச்சி சாரிங்க, extremely sorry.
It's all right.
டேய் மாப்பிள்ள, பொண்ணு கலக்குறான் என்னன்னு கேட்கலாம்டா.
கேட்டுவா. டேய், ஓப்பன் பிளேஸ்ல போற பொண்ண ஓடி வந்து இழுக்கிற.
ஒன்றும் இல்லை, நத்திங்.
ஏய் என்னடா ஒன்றும் இல்லை, தெரியாத பொண்ணை போதையில புரியாம தோட்டு எடுத்துட்டு ஒன்றும் இல்லைங்கிற.
ஹலோ, சம்மந்தப்பட்டவங்ககிட்டயே சாரி சொல்லியாச்சு, அப்புறம் நீங்க என்ன?
டேய், நம்ம ஆள் கூட எவ்வளவு தாராளம் பண்றான், வாடா.
எவன்டா அவன்?
ஹாய், என்னடா நேத்து நல்ல மப்பா போற வர பொம்பளைங்க கை பிடிச்சி இழுத்தியாமே. ஏய், உன்னதானே கேக்குறேன், எங்கடா போற? டேய் நில்லுடா, என்னடா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஏய், என் கைக்கு வேலை கொடுத்துறாத. இதான் நான் உனக்கு கொடுக்குற கடைசி சான்ஸ். இதுக்கு மேல ஒரு வார்த்தையோ வாக்கியமா பேசின அவ்வளவுதான்.
டேய், நம்ம ஆடியபாதம் ஜெயிச்சிட்டான். டேய், நம்ம ஆடியபாதம் ஜெயிச்சிட்டான். டேய், நம்ம ஆடியபாதம் ஜெயிச்சிட்டான்.
மெட்ரோ வாட்டர் மெக்டோல் வாட்டர் கலக்கி போட்டு போறா. மரினா மணலில் கிசு கிசு மேட்டர கிறுக்கி போட்டு போறா. மெட்ரோ வாட்டர் மெக்டோல் வாட்டர் கலக்கி போட்டு போறா. மரினா மணலில் கிசு கிசு மேட்டர கிறுக்கி போட்டு போறா. அவ பேசுற பேச்சொன்னும் புரியவில்லை, அவ போகிற ரூட்டு தெரியவில்லை. மெட்ரோ வாட்டர் மெக்டோல் வாட்டர் கலக்கி போட்டு போறா. மரினா மணலில் கிசு கிசு மேட்டர் கிறுக்கி போட்டு போறா.
ஸ்கூட்டி ஓட்டி போறா, அவ லேட்டஸ்ட் ஏசி வாரா, பாப்கார்ன் போல என்ன பார்த்து புரிஞ்சு போட்டு போறா. ஜிம்னாஸ்டிக் போறா, சிகனா ட்ரெஸ்ஸில் வாரா, லூசு ஃபிட்டிங் போட்டு வந்தா ராங் லுக்கு தாரா. இவ அப்பன் பேரு வாசு, அவ நாடு லபக்கு தாசு, இவ கூட்டு குடும்பம் கூட அட பாதி பாதி லூசு. ஆக இவ ஒரு செல்லாத காசு. மெட்ரோ வாட்டர் மெக்டோன் வாட்டர் கலக்கி போட்டு போறா, மெரினா மணல கிசு கிசு மேட்டர் கிறுக்கே போட்டு போறா.
Now listen all them style I dedicate to each and every one. Me a move. Rippity pity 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 down ding. Rippity pity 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 down ding. What a ding? What a ding? A little girl, you a good friend of my friend, of your friend, of my one regular. Rippity pity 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 down ding. A little girl, a little girl.
High heel போட்ட ஹீரா ஹைடெக் படிக்க போறா, ஹைஜீனிக் மேட்டர் கப்சா விட்டு போறா. ஹைதர் அலி காரா ஒட்டிக்கிட்டு போறா, மியூசியத்தில் வைக்க சொன்னா ஸ்டூபிட் சொல்லி போறா. இவ ஜீன்ஸ் போட்ட சிறுக்கி, அட ஆள மயக்கும் அரக்கி, இவ தேடும் ஆள பார்த்தா அவ ஊட்டி வத்த பொறுக்கி. ஆக இவ ஒரு local kulfi. Metro water metro water கலக்கி போட்டு போறா, மெரினா மணல்ல கிசு கிசு மேட்டர் கிறுக்கி போட்டு போறா. போறா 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 விட்டு போறா. அவ பேசுற பேச்சொன்னும் புரியவில்லை, அவ போகிற ரூட் எது தெரியவில்லை. போறா தொட்டு போறா, போறா விட்டு போறா, போறா தொட்டு போறா, போறா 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 விட்டு போறா.